யோஜனா திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது விஸ்வகர்மா என்ற பெயரில் ஒரு திட்டம் வந்ததை எல்லா விஸ்வகர்ம சங்கங்களும் வரவேற்றது. ஆனால் அந்த திட்டத்தில் விஸ்வகர்மா சமுதாயம் சாராத மொத்தம் பதினெட்டு வகையான தொழில்களை விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் சேர்த்து அந்த திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கு பயன்பெறும் வகையில் சில திட்டங்கள் வகுக்கப்பட்டது. அதற்காக விஸ்வகர்மா பி எம் விஸ்வகர்மா என்ற அடையாள அட்டையையும் பி எம் விஸ்வகர்மா என்ற சான்றிதழ்களையும் அவர்களுக்கு கொடுப்பதை தான் வன்மையாக கண்டிக்கிறோம். என்ன காரணம்னா, விஸ்வகர்மா என்பது ஒரு சாதியுடைய ஒரு பெயர். அந்த சாதியினுடைய பெயரை மற்ற அமைப்பினருக்கு, மற்ற சமுதாய, நாங்கள் எந்த விதமான தொழிலுக்கும் எதிரானவர்கள் இல்லை. ஆனால் எங்களுடைய குலத்தினுடைய அடையாளத்தை இழப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பெரிய அஜெண்டா. அதாவது கம்ம கலைக்களம் அப்படிங்கிறது இந்தியாவே வந்து ஒரு மிகப்பெரிய கலை பொக்கிஷமான ஒரு நாடுன்னு சொல்றது வந்து எந்த சமுதாயத்தையும் முன்னிறுத்தி இல்லை. இங்க இருக்கக்கூடிய புராதன சின்னங்கள், கோயில்கள், சிற்பங்கள், கலைகள் எல்லாத்தையும் வடிவமைச்சது எங்களுடைய முன்னோர்கள், பூட்டனார்கள், பாட்டனார்கள் வழி வழியா தோன்றக்கூடிய விஸ்வகர்ம சமுதாயத்தினர் மட்டுமே ஒரு கோயிலை நிர்மாணிக்க முடியும். பிறப்பால் பொறியாளர்கள் என்ற பட்டத்தை விஸ்வகர்மா மக்கள் மட்டுமே பெற்றிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நேரத்தில் வேற்று சமுதாயத்திற்கும் பி எம் விஸ்வகர்மா என்ற சான்றிதழை அளிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பாக பதிவு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சமீபத்தில் பிரஸ் மீட்டிங் நடந்த கோயம்புத்தூர் பிரஸ் மீட்டிங்ல திருமதி நிர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விஸ்வகர்மா என்பதற்கு ஒரு பெரிய வர்ணனை வைத்திருக்கிறோம், எல்லா எல்லா சமுதாயத்தினரையும் அந்த விஸ்வகர்மா என்கின்ற வர்ணனைக்குள்ளே அடை அழைத்து அழைத்திருக்கிறோம், அவர்கள் வந்து பயன்பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஆணவ போக்கான ஒரு பேச்சை அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தொடர் போராட்டமாக இருக்கும். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விஸ்வகர்ம சமுதாய சங்கங்கள் எல்லா மாவட்டங்களிலும் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முறையான